தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். முப்பது தொகுதியில் டெபாசிட் இழக்கும் அதிமுக என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். முப்பது தொகுதியில் டெபாசிட் இழக்கும் அதிமுக. பாண்டிச்சேரி, புதுச்சேரி மாநிலத்தில் அதிமுக ஒரே ஒரு முறை ஆட்சி அமைத்தது. அதற்கு பிறகு அதிமுக ஆட்சி அமைக்கவில்லை. ஏறத்தாழ புதுச்சேரியில் ஆட்சி அமைத்து ஐம்பது ஆண்டுகள் ஆகிவிட்டன. கடந்த ஐம்பது ஆண்டுகளாக அதிமுக கழுதை தேய்ந்து கட்டெரும்பான கதையாக மாறிவிட்டது. அங்கு திமுகவும் காங்கிரசும் தான் உள்ளன. காங்கிரஸிலிருந்து பிரிந்து என்ஆர் காங்கிரஸ் செல்வாக்கு பெற்றுள்ளது. தற்பொழுது அங்கு அதிமுக அடிச்சுவடே கிடையாது. அதிமுக தனித்து விடப்பட்டுள்ளது. அதிமுக வருகிற சட்டசபை தேர்தலில் புதுச்சேரியில் தனித்து தான் போட்டியிடும். வருகிற சட்டசபை தேர்தலில் முப்பது தொகுதிகளிலும், மொத்தமுள்ள முப்பது தொகுதியிலும் அதிமுக டெபாசிட் இழக்கும், அது மட்டும் உறுதி. ஏனென்று சொன்னால் புதுச்சேரியில் அதிமுக இருப்பதற்கான அறிகுறியே கிடையாது. ஜெயலலிதா இருக்கும் பொழுதே அந்த அங்க கட்சி வளர்க்க முடியல. இன்னும் சொல்ல போனா எம்ஜிஆர் இருக்கும் பொழுதே புதுச்சேரியில அதிமுகவை வளர்க்க முடியல. தற்பொழுது எடப்பாடி அவர் புதுச்சேரியை பத்தி கண்டுக்கவே கிடையாது. தமிழ்நாட்டை பத்தி தான் கண்டுக்கிறார், புதுச்சேரியை பத்தி கண்டுக்கவே கிடையாது. புதுச்சேரியில் அதிமுக முப்பது தொகுதியிலும் டெபாசிட் இழப்பது உறுதி.